ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மட்டன் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ள போகலாம். மட்டன் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கிற மஞ்சள் போட்டு, அதுக்கு தேவையான தேங்காய், கல் உப்பு, குழம்பு மிளகாத்தூள், கார மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், அரைச்சி வச்ச பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நான் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, தக்காளி. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க கறியில். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு தேவையான ஓண்டு, கறி வேகத்துக்கு நல்லா வேவும், நல்லா அலறி வேவும். ரவுண்டு ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், மிளகுத்தூள், தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரவுண்டு வச்சா போதும், நிறைய வேணாம். புதினா ரவுண்டு போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சா போதும். ஒரு 3 விசில் வச்சா போதுங்க, கறி நல்லா வெந்து. சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாதம் நல்லா வெந்துருச்சுங்க.
ஒரே நிமிஷம்.
வந்து கெட்டியாக இருக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், ரவுண்டு தக்காளி, இந்த பச்சை மிளகாய் வதக்கி அரைச்சி ஊற்ற போகிறோம். குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும். மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரவுண்டு வதக்கி அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாங்க. ஆற வச்சு அரைச்சி குழம்பு கொஞ்சம் பார்த்து அதில் ஊற்றணும். குழம்பு நல்லா உளுத்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மூணு தக்காளி போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, வெங்காயம் தக்காளியை கூட மிளகாத்தூள்லாம் நல்லா போட்டு வதக்கிட்டேன். நான் உருளைக்கிழங்கு கறியில் போட்டு அவிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இதில் போட்டுக்கலாம் குழம்புல. நல்லா குழ குழன்னு வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கறி தண்ணியை ரவுண்டு எடுத்து ரசம் வைக்க போகிறோம். இதில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் குழம்பு. வதக்கி அரைச்சி வதக்கி வச்சோம்லங்க சின்ன வெங்காயம்லாம், இப்போ அதை நம்ம அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். வெங்காயம் இது மாதிரி நொர நொரன்னு அரைச்சி ஊற்றணும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். மட்டன் குழம்புல முருங்கைக்காய் போட்டு வச்சா சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்காயே கிடைக்கல. நீங்களும் முருங்கைக்காய் கிடைச்சா போட்டு வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் மட்டன் குழம்பு. குழம்பு கொதிச்சுதான்னு பார்க்கலாங்க. பாருங்க, குழம்பு சூப்பராக கொதிச்சுட்டு பாருங்க.
கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு காயம் கூட உரத்த நாய்க்கு கூட்டிட்டு போ. நல்ல சாப்பாடா வாங்கி கொடு.
நீங்க கொடுத்துருக்கிற காசை வச்சுக்கிட்டு நல்ல சாப்பாடு எங்க வாங்குறது? டேய், என்னடா இது? சரியான பிரிண்ட் தானே போட்டேன்.
மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குங்க.
உங்க அம்மா உன்னோட பயங்கர புத்திசாலி.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.